ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
VVD, 80 years of legacy in consumer goods.
200 தொகுதிகளில் நாங்க தொகுதி வாரியான கூட்டங்களை போடுவதற்கான திட்டம் இருக்கு. அதை தொடர்ந்து 6 மாசமா நிறைவேற்றிட்டு வரோம். அதற்கு பிறகு தேர்தலுக்கான அனைத்து வேலைகளையும் ஆரம்பிப்போம்.
என்டிஏ கூட்டணியில இருக்கீங்களா? என்டிஏ கூட்டணியில இருக்கீங்களா இல்லையா?
என்டிஏ கூட்டணியில நீங்க என்ன நினைக்கிறீங்க? திரு nainar nagendran கேளுங்க. ஏன்னா நாங்கள் 24ல மாண்புமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியா ஒரு சிறந்த வல்லரசு நாடாக ஆவதற்கும் அவர் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற ஒரே நோக்கத்தோட நாங்க அன்கண்டிஷனலா அவர்களுக்கு ஆதரவு அளித்தோம் வேண்டியதுக்கு. இன்றைக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு திரு nainar nagendran அவர்கள் பதிலளித்தால் எங்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் இதுவரைக்கும் சந்திக்கிற வாய்ப்புகள் கேட்கல. நீங்க எங்கே வந்தப்ப கேட்டீங்க. நான் அப்படி சந்திக்கணும்னு நினைச்சா நான் டெல்லியில அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுதான் சந்திப்பேன் தவிர இங்க வருகிற இடத்துல சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இது வரைக்கும் எனக்கு வரல.
சசிகலா ஆதரவோட ஓபிஎஸும் சிஎம் ஆனாரு, இபிஎஸும் சிஎம் ஆனாரு. இப்ப சமீபத்துல எடப்பாடி சொல்லும்போது நான் பெரியவங்க காலில் விழுந்தேன் அப்படின்னு, பெரியவங்க காலில் விழுந்தேன், நான் வேற யாரு காலையும் விழுகலைன்னா சசிகலா அம்மாவை பாராட்டி பேசினாலும்.
நன்றி. ஏதோ உணர்ந்தா நன்றி தான். தன்னை பதவியில் அமர்த்தியவர்கள் தன்னை விட பெரியவர் என்று உணர்ந்தால் சரி.
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அது கூட இபிஎஸ் வந்து இது பண்ணியிருக்காரு.
முதலீடு
இபிஎஸ்
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காரு சார்.
இல்ல, முதலீடு ஈர்க்க போல, முதலீடு செய்ய தான் போயிருக்காருன்ற மாதிரி சொல்றாரு.
என்னங்க,
முதலீடு செய்ய போல, ஈர்க்க போல, செய்ய தான் போயிருக்காருன்னு சொல்றாரு அவரு. ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்கு.
இபிஎஸ் வெளிநாடு.
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும். அதனால நாம முதல்வரோட வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மீண்டும் ஒன்றிணைந்து இன்னைக்கு இன்னைக்கு மறுபடியும் கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் எல்லாரும் வாங்க, ஒன்று கூடி மறுபடியும் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க
அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. ஒன்று இணையணும்னா ஒரே கட்சி ஆறது கிடையாது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து 7-8 ஆண்டுகளாக நாங்கள் யாரையெல்லாம் எதிர்த்து போராடுகிறோம் என்று போராடி வந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு.
அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாஜக வந்து கூட்டணி அமைக்கிறாங்க, இபிஎஸ் நான் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி அமைக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எங்களுடைய நிலைப்பாடு டிசம்பர் மாதத்தில் இதை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவோம்.
இன்னைக்கு அதிமுக மாவட்ட செயலர் கூட்டத்தில் இனிமேல் அதிமுக நிர்வாகி யாரும் annamalai வந்து பேசக்கூடாதுன்னு
தெரியவில்லை. திரு annamalai அவர்கள் சிறந்த ஒரு அரசியல் தலைவராக, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக பணியாற்றியவர். எனது நல்ல நண்பர் அவர்.
annamalai மாற்றினால்தான் அதிமுக வந்து பாஜக கூட்டணி சொல்லியிருந்தாங்க. annamalai மாற்றினா தான் வந்து நாங்க வந்து கூட்டணி வைப்போம்னு சொல்லியிருந்தாரு. இதே இப்ப annamalai மறுபடியும் மாறிட்டாரு, எங்களுடைய சகோதரர் அவர் சகோதரர் சொல்லி ஒரு பேசுறாங்க.
அது திரு நீங்க பேசுறவங்கள்ட்ட தான் கேட்கணும், என்னட்ட போய் கேட்டா எப்படி?
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் தற்போது
நான் அதை வந்து இண்டிபெண்டா பேச முடியும். நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற இயக்கம். ஆனா அவர் வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர். அதனால அவருக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அதுதான் உண்மை. அதான் சொன்னார, எனது சொந்த கருத்துங்கிறத தாண்டி கட்சியின் கருத்துக்கு நான் கட்டுப்படுவேன்னு சொல்லிடுவேன். அதனால அவர் பேசுறது மாறி மாறி பேசுறாருன்னு நீங்க எடுத்துக்கணும்னா அது உங்களுடைய விருப்பம். நான் அப்படி பார்க்கல. அவர் ஒரு தொண்டராக, ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருந்தப்ப அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. இன்றைக்கு மேலிடம் சொல்வதற்கேற்ப அவர் ஒரு தொண்டராக அதை ஏற்றுக்கொண்டு அதில் வழி, அது வழி செல்றார்.
எந்த மேடையிலையும் சசிகலா அம்மாவை பத்தி அவதூறா எடப்பாடி பேசலையே, அது உங்க கருத்து என்ன?
அதான் சொல்றேன், தன்னை பதவியிலே முக்கியமான பதவியிலே அமர வைத்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று யார் உணர்ந்தாலும் சரிதான்.
சார், இப்ப பாஜக வாக்கு திருட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் தொடர்ந்து பேரணிகள் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காரு. அது சம்பந்தமா சார், அதுக்கான சாத்தியங்கள் இருக்கா? வாக்கு திருட்டு நடந்திருக்குமா?
எனக்கு தெரியல. ஆனா சிவகங்கை எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களே இவிஎம்ல எல்லாம் எதுவும் தப்பு நடக்க வாய்ப்பில்லைன்னு பேசியிருக்காரு.
அதான் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
அவரே பதில் சொல்லியிருக்காரு, அவங்க கட்சிக்கு அவரே பதில் சொல்லியிருக்காரு.
vijay மதுரையில் நடந்த மாநாடு அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா அங்கிருந்து சொன்னது அது ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. seeman கூட அணில் ஏன் ஜங்கிள்னு கத்தல, அங்கிள் ஏன் சொல்றாருன்னு கேட்கிறாரு.
அனில்
உங்கள் கேள்விக்கெல்லாம் நேற்று நான் தஞ்சாவூர்ல பதில் சொல்லி உங்க தொலைக்காட்சிகள்லையும் பத்திரிகைகளையும் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் அதே அரைச்சமாவே அரைக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
விஜயுமே எங்களோட கூட்டணி வந்தால் நாங்கள் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரோம்னு சொல்றாரு. அவர் தலைமையில வந்து அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ்நாட்டில் உறுதியாக இந்த தேர்தலில் 4 அடிகள் வாய்ப்பு.
எந்தெந்த அணி
தமிழக கூட்டத்தில் ஓய்வு பெறும் நாள் அரசு ஊழியர் சஸ்பெண்ட் செய்யக்கூடாது, ஓய்வு பெறும் 3 மாதங்களுக்கு முன்னாலே நடவடிக்கை வெளியிட்டார்.
சத்துணவு ஊழியர்களை
அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் நாள் அரசு ஊழியர்கள்
சார்? இன்னும் நான் சொல்றாங்கல்ல, அது பண்ணக்கூடாது. 3 மாதத்துக்கு முன்னாடி அவர் விசாரணை போறதுனால நடவடிக்கை எடுக்கணும்.
விசாரணை எல்லாம் முடிச்சு நடவடிக்கை எடுக்கணும். அது சரியான கோரிக்கை தான். அது அரசாங்கம் வரவேற்கிறது.
அது வரவேற்கத்தக்க
ஆமா, நாளைக்கு ரிட்டையர் ஆகிறேன்னா இன்னைக்கு போய் சஸ்பெண்ட் பண்றதுங்கிறது ஒருத்தரை வந்து பழி வாங்குற மாதிரி. அப்படி எது இருந்தா 3 மாதங்களுக்கு முன்பே அவர் மீது எது இருந்தா துறை ரீதியாகவோ இல்ல வேற நடவடிக்கை எடுக்காம கடைசி நிமிடத்தில் செய்யும் பொழுது அவர்களுக்கு எந்தவித முறையீடோ அவங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்போ இல்லாம செய்யறது தவறான ஒன்று. அதனால அவர்கள் கோரிக்கை வந்து நியாயமானது இருந்தது. அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
4 அணி அமைவதற்கான வாய்ப்பு
அதாங்க, ஏற்கனவே 2 அணி இருக்கு. ஆளுங்கட்சி திமுக அணி, NDA ஒண்ணு இருக்கு. திரு seeman அவர்கள் தனித்து போட்டி விடுவேங்கிறாரு, கடந்த காலத்தில் போட்டி விடுவாங்க. திரு vijay அவர்கள் தலைமையிலான ஒரு அணி அமையும்.
4. ஆனா எடப்பாடி கூட்டணி சில கட்சிகள் சேர்ந்து சொல்றாரு. ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
அது நீங்க அவரை தான் கேட்கணும், எந்த கட்சின்னு நீங்க அவரை தான் கேட்கணும். எனக்கு தெரியாது.
இன்னைக்கு சின்னம்மா வந்து அனைவரும் ஒன்றிணைந்தால் தான் அதிமுக வெற்றி அடைய சொல்லியிருக்காங்க.
அதை பத்தி தான் ஏற்கனவே கேட்டாங்க, நான் பதில் சொல்லிட்டேன்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அமமுகவுடைய பணிகள் எப்படி இருக்கு?
இப்பொழுது நான் தொகுதி வாரியாக கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்துகின்ற வேலையில இறங்கியிருக்கோம்.
எலெக்ஷன்லாம்
அடுத்த கட்டமாக எங்கள் பிரச்சாரங்கள் எல்லாம் நடக்கும்.
இதே கூட்டணியில் நீடிச்சீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலை விட கூடுதலான தொகுதிகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார், உங்க கேள்விகளுக்கெல்லாம் அவர் தான் சரியா கேட்டாரு, நண்பர் கேட்டாரு. அது nainar nagendran தான் கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
இல்ல, நீங்க உங்க கட்சி சார்ந்த கேள்வி தான்.
இல்ல நீ அது நான் யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன், பட்சத்தில் அதெல்லாம் கிடையாது. அவர் சரியா கேட்டார் தம்பி வந்த உடனே. அந்த கேள்விக்கு நண்பர் nainar nagendran தான் நீங்க கேட்கணும். இன்னொன்னு, டிசம்பர் மாதத்திற்குள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அமமுக என்ன செய்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள். ஆனா ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், இந்த தேர்தலில் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும்.
இன்னைக்கு மாவட்ட செயலர் கூட edappadi palanisamy கட்சி வேலை தேர்தல் பணியை வேகப்படுத்துங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னைக்கு மாவட்ட செயலர் கூட்டத்துல கட்சி வேலைகள் வேகப்படுத்துங்க, தேர்தல் பணியை அப்படின்னு.
எல்லா கட்சியும் அப்படித்தானே அவங்க நிர்வாகிகளை சந்திக்கிறப்ப கட்சி தேர்தல் 6-7 மாசம் தான் இருக்கு, வேகப்படுத்துறது சொல்றது இயற்கை தானே. அதுல ஒன்றும் ஸ்பெஷலா ஒன்றும் கிடையாது. இப்ப நாங்க இங்க வந்திருக்கிறது அதுக்கு தானே வந்திருக்கேன். இங்க உள்ள கிளை செயலாளர்கள், கிளை நிர்வாகிகள், பேரூராட்சி நிர்வாகிகள் என அனைத்து நிர்வாகிகளையும் பார்த்து தேர்தலுக்காக அவர்களை பணியை வந்து துரிதப்படுத்துவதற்காக வந்திருக்கு.
சார், ஒருங்கிணைந்த அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை.
என்னங்க?
ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கும்போது தான் வெற்றி பெற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுக்கு உங்களுடைய பங்கு?
19, 21, 24 தேர்தல் முடிவுகள் என்ன நடந்தது என்பதை எல்லோருக்கும் தெரியும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
VVD, 80 years of legacy in consumer goods.